எம்ப்ராய்டரி சாரீஸில் நீங்கள் பார்க்குறது மாதிரி இது மாதிரி ஃபுல் ரேஞ்சு வருது. இது ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் தனியாக தனியாக வரும். எல்லாம் சாஃப்ட் ஃபேப்ரிக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் வேறு ஸ்டோன் ஒர்க் இருக்கும், மைல்டாக ஸ்டோன் ஒர்க் இருக்கும். வேறு இது எம்ப்ராய்டரி எல்லாம் பல்லு சி பல்லு மாதிரி எல்லாமே. இது golden works with plain family tone colours எல்லாம் வரும். இதில் கூட ஸ்டோன் ஒர்க் இருக்கும். எல்லாமே சாஃப்ட் துணி தான் வருது இதில். ஸோ இதில் கூட எல்லாமே மேட்சிங் எல்லாம் ஆர் ஆர் கலர் மேட்சிங்ஸ் தான் வருது. ஸோ எல்லாம் மேட்சிங்ஸுக்காக ரங்கோலி சாரீஸ்னா இந்த மாதிரி இது மாதிரி ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் சாஃப்ட் ஃபேப்ரிக்ஸாக வரும். இது மாதிரி சி பல்லு ஸ்டோன் ஒர்க்கு எல்லாம் இருக்குது. சாரீஸ்க்காக எல்லா ரேஞ்ச் உங்களுக்கு கிடைக்கும். Day to day sarees, party wear sarees, Banarasi sarees, uniform sarees எல்லாமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. Welcome to Vastraloc textile bazaar. வணக்கம் சார். இது இப்போது பொங்கலுக்காக புதுசியாக கலெக்ஷன்ஸ் நம்ம லான்ச் பண்ணிருக்கேன். இப்போது இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறோம் எம்ப்ராய்டரி சாரீஸ். எம்ப்ராய்டரி சாரீஸில் எந்த மாதிரி ரேஞ்ச் வருது, இதெல்லாம் கொஞ்சம் பார்ட்டி வியர் சாரீஸ் மாதிரி கூட ஓடுது. வேறு டே டு டே யூஸில் கூட இப்போ யூஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி வீடியோஸில் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறோம். இப்போ எம்ப்ராய்டரி சாரீஸ், எம்ப்ராய்டரி சாரீஸில் நீங்கள் பார்க்குறது மாதிரி இது மாதிரி ஃபுல் ரேஞ்சு வருது. இது ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் தனியாக தனியாக வரும். எல்லாம் சாஃப்ட் ஃபேப்ரிக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் வேறு ஸ்டோன் ஒர்க் இருக்கும், மைல்டாக ஸ்டோன் ஒர்க் இருக்கும். வேறு இது எம்ப்ராய்டரி எல்லாம் பல்லு சி பல்லு மாதிரி எல்லாமே. ஸோ இதில் ஆர் ஆர் மேட்சிங் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறது மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வேறு இது மாதிரி எல்லாம் தனியாக தனியாக டிசைன்ஸ் இப்போ இதில் வரப்போகுது. ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் இது golden works with plain family tone colours எல்லாம் வரும். இதில் கூட ஸ்டோன் ஒர்க் இருக்கும். எல்லாமே சாஃப்ட் துணி தான் வருது இதில். ஸோ இது மாதிரி எல்லாம் தனியாக தனியாகவே மேட்சிங் இருக்கும். இதெல்லாம் நிறையாவே ஓடுது த்ரூ அவுட் சவுத்து. நீங்கள் பார்க்குறது மாதிரி இப்போது இது ஃபுல் சாரீஸ் பார்த்தானா உங்களுக்கு ஐடியா வரும். ஸோ இது ஃபுல் சாரீஸ் நீங்கள் பார்க்குறது மாதிரி இது மாதிரி இருக்கும். ஸோ இதில் கூட எல்லாமே மேட்சிங் எல்லாம் ஆர் ஆர் கலர் மேட்சிங்ஸ் தான் வருது. ஸோ எல்லாம் மேட்சிங்ஸுக்காக நீங்கள் வேணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் வந்து என்கொயரி பண்ணலாம். ஸோ இது ரங்கோலி சாரீஸ். ரங்கோலி சாரீஸ்னால் இந்த மாதிரி இது மாதிரி ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் சாஃப்ட் ஃபேப்ரிக்ஸாக வரும். இது மாதிரி சி பல்லு ஸ்டோன் ஒர்க்கு எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்ட்டி வேர் சாரீஸ் போடலாம். ரேஞ்ச் எல்லாம் ரொம்ப ரீசனபிள் ரேஞ்சில் தான் இருக்குது இது மாதிரி எல்லாம். ஸோ இது நீங்கள் கலெக்ஷன்ஸ் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் புட்டிக்கில், ஷோரூம்ஸில் வேற எல்லாமே கொஞ்சம் நல்லா கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே நிறையாவே ஓடுது இதெல்லாம் சவுத்தில். ஸோ இது எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ்க்காக இன்னுமே உங்களுக்கு தேவை இருந்தானே கீழே நம்பர் கொடுத்துருக்கு, அதில் நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம், என்கொயரி பண்ணலாம். எல்லாமே ஆர் ஆர் மேட்சிங் வருது. வேறு புதுசு கஸ்டமர் யாருக்கு தேவை இருந்தால் கூட கீழே நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ புது கஸ்டமருக்காக எல்லாமே ஃபுல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அவர் நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு எதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் டைரக்ட் நம்பரில் கான்டாக்ட் வந்துட்டு கூட என்கொயரி பண்ணலாம். இங்கே வர்றதுக்கு நிறையா பேருக்கு அந்த பயம் இருக்கும், சார் அப்படி வரணும், சூரத் ரொம்ப தூரம் இருக்குது, அது மாதிரி ஒன்றுமே கிடையாது. எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் சாரீஸ்க்காக எல்லா ரேஞ்ச் உங்களுக்கு கிடைக்கும். Day to day sarees, party wear sarees, Banarasi sarees, uniform sarees எல்லாமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த அப்புறம் நம்ம கிட்ட இப்போ நைட்டிக்கு செக்ஷன் கூட ஸ்டார்ட் பண்ணிருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன் nighty collections. So thank you, thank you very much.